இந்த வீடியோல நான் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் தாங்க சொல்ல போறேன். நம்ம ஏரியால இருக்கிற Big Mobile ஷோரூம்ல இப்போ அன்பிலீவபிள் ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. இப்போதாங்க புது ஆஃபர் கொண்டு வந்திருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க நல்ல சர்வீஸ் அண்ட் ஜென்யூன் ப்ராடக்ட்ஸ் கொடுக்குறாங்க. பெரிய ஷோரூம்ல மட்டும்தான் ஆஃபர் கிடைக்கும் அப்படின்னு யார் சொன்னாங்க? நான் இன்னைக்கு அமிஞ்சிக்கரையில இருக்கிற பிக் மொபைலுக்கு போன அன்பிலீவபிள் டீல் கொடுத்தாங்க. Mobile exchange, cashback, free case எல்லாமே இருந்துச்சுங்க. ஃபுல் டீடைல்ஸ் அறிய வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்ன மொபைல்ஸ் அவைலபிளா இருக்குன்னு.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அமிஞ்சிக்கரையில உள்ள Big Mobile ஷோரூம்க்கு வந்திருக்கோம். சார், இப்போ நீங்க எக்ஸ்பிளைன் பண்றீங்களா என்னென்ன ஆஃபர் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ?
இப்போ ஆண்ட்ராய்டு மொபைல்ஸ் நம்மகிட்ட வாங்கினா ஒரு 10,000க்கு மேலே எந்த ஃபோன் வாங்குனீங்கன்னா கூட லைக் அதில் நம்ம 5 வெரைட்டிஸ் ஆஃப் ஆக்சசரிஸ் ஃப்ரீயாக தருவோம்.
ஓகே, சூப்பர் சூப்பர் சார். இப்போ வந்து என்னென்ன வெரைட்டிஸ் என்னென்ன கொடுப்பீங்க அந்த ஆஃபர் சொல்லியிருக்கீங்க?
அதில் நாங்கள் கேபிள் ப்ரொடக்டர் தர்றோம், பாக்ஸ் சாக்கெட் தர்றோம், அந்த மாதிரி டெம்பர் தர்றோம், பவுச்சஸ் தர்றோம், அண்ட் ஹெட்ஃபோன்ஸ் தர்றோம்.
ஓகே ஓகே, இது வந்து எப்பவுமே இருக்குமா, அவைலபிளா இருக்குமா அந்த ஆஃபர், இல்ல இப்போ மட்டும் தான்?
மேக்ஸிமம் இருக்கும் அது.
ஓகே,
அண்ட் லைக் அது ஆஃபர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும்.
ஆஃபர்
இப்போதைக்கு இந்த ஆஃபர் இருக்குது, அப்புறமா next time like next month change பண்ணிடுவோம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷோரூம்ல வந்து பாத்தீங்கன்னா டெமோ பீஸும் அவைலபிளா இருக்கு. இப்போ நம்ம ஷோரூம்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ டெமோ பீஸும் அவைலபிளா இருக்கு. ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ். இது பாருங்க, நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. இது வந்து புதுசாவே இருக்கு. எவ்வளவு சார் இதோட வந்து பாத்தீங்கன்னா விலை?
இது ஆக்சுவலி 32,000, நம்ம கொடுக்குறது டெமோ பீஸ் 23ல தரோம்.
ஓகே, 23ல தரும். ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ்ங்க. கண்டிப்பா இந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்க. வந்து பாத்தீங்கன்னா ஷாப் டிஸ்கிரிப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய சேனல் பிலோல கொடுப்பேன் நானு. கண்டிப்பா அதை பாருங்க. நெக்ஸ்ட் என்னென்ன ஆஃபர் அவைலபிளா இருக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றீங்களா சார்? அது சொல்றீங்களா? இப்போ வந்து நான் இதை சொல்லிடுறேன். இப்போ வந்து வியூவர்ஸ் இங்க பாருங்க. இப்போ வந்து லேட்டஸ்டா நீங்க மொபைல் வந்து நிறைய பேர் சர்ச் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி Oppo Reno 14 5Gங்க. இந்த மொபைல் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, சூப்பரா இருக்குது. இதோட மாடல்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 5 GB இது. இதுல வந்து பார்த்தா 256 GB RAM, 12 GB RAM. கண்டிப்பா வந்து நீங்க வந்து பார்த்திருப்பீங்க, டிவில எல்லாம் ஆட் பார்த்திருப்பீங்க. பட் இது வந்து கடையில என்ன லான்ச் ஆகல. பட் இப்போ நம்ம ஷோரூம்லயே அதுவும் லான்ச் ஆயிருக்கு. இதை வந்து பாருங்க, நல்லா வந்து கண்டிப்பா இந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்க. எங்கேயுமே இல்லை, பட் நியர் பை லொகேஷன் நம்ம அமிஞ்சிக்கரையில தான் இங்க இருக்கு. இப்போ என்ன மாடல்ஸ் அவைலபிள் கொஞ்சம் வியூவர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்றீங்களா?
நம்மகிட்ட லைக் ஆன்லைன் பிராண்ட்ஸ் கூட நிறைய பேர் லைக் ஐக்யூனா கேட்பாங்க, நத்திங் கேட்பாங்க, பிக்சல் மொபைல் கேட்பாங்க.
ஐக்யூ கேட்பாங்க. ஓகே,
அண்ட் எல்லாமே பிராண்ட் நிறைய இடத்துல கிடைக்காது நார்மலாக வெளியில.
ஓகே சார். ஆனா
நம்மகிட்ட எல்லா பிராண்ட்ஸுமே சப்போஸ் இல்லைன்னா கூட மாடல்ஸ் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம் இந்த மாதிரி.
ஓகே, அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க. ஓகே, பாத்தீங்களா வியூவர்ஸ்? இப்போ நீங்களே பாத்தீங்களா சார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ வந்து இல்ல சப்போஸ் அவங்க கேட்கிற வந்து இல்ல அப்படின்னா அந்த மாடல் இல்லைன்னா உடனே அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணியும் கொடுக்குறாங்களாம். ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து ஷாப்பை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் வருத்தப்படுவீங்க. அதனாலதான் சொல்றேன். நீங்க பாருங்க என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குன்னு.
இருக்கு அண்ட் ஐக்யூ இருக்கு. அண்ட் வந்து
அது தவிர நம்ம லைக் இஎம்ஐ எல்லாமே பண்ணுறோம்.
ஓகே, இஎம்ஐ ஆப்ஷனும் அவைலபிளா இருக்குங்களா?
அவைலபிள் இருக்கு. எக்ஸ்சேஞ்ச் இருக்கு, கிரெடிட் கார்ட்ஸ் இருக்கு, எல்லாமே மொபைல்ஸ்ல கம்ப்ளீட் சொல்யூஷன் இருக்கு நம்ம கிட்ட.
கிரெடிட் கார்டு? ஓகே, பாருங்க, கிரெடிட் கம்ப்ளீட் சொல்யூஷன்ஸ் இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, ஐபேட் இருக்கு அண்ட் கேபிள் இருக்கு அண்ட் வந்து ஆஃபர்ஸ் அவைலபிளா இருக்கு.
சர்வீஸ் எல்லாமே பண்ணுறோம்.
இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உடனே கிளம்பி வந்துருங்களா. இந்த கடை ரொம்ப மிக அருகில் உள்ள அமிஞ்சிக்கரைங்க. ஸ்கைவாக்கு வரீங்க, அப்படியே கொஞ்சம் அப்படியே நடந்து வந்தீங்கன்னா அப்படியே இங்க அமிஞ்சிக்கரைலாங்க இருக்குது. இந்த ஷாப் லொகேஷன் கண்டிப்பா நான் ஷேர் பண்றேன். உடனே நாளைக்கு வீக்கெண்ட் அதுமா சண்டேல வாங்க. இப்ப பாருங்க, வேற என்ன இருக்கு சார்? கொஞ்சம் நம்ம வியூவர்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்றீங்களா? ஏன்னா அவங்களும் வந்து விசிட் பண்ணுவாங்க.
நம்ம லைக் கம்ப்ளீட் மொபைல் சொல்யூஷன் மாதிரி எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட. நம்ம அசசரிஸ் பண்ணுவோம், லைக் சர்வீஸ் பண்ணுவோம். அண்டு மொபைல்ஸில் any brand, anything, everything நம்ம கிட்ட கிடைக்கும்.
Okay, service
service நம்ம பண்ணுவோம், immediate spot service கிடைக்கும்.
super sir, super, வேற லெவலு. சர்வீஸும் பண்றீங்க, ஆஃபரும் கொடுக்குறீங்க, கிரெடிட் கார்டும் கொடுக்குறீங்க, இஎம்ஐ கொடுக்குறீங்க. Sir, all the best, all the best sir, very very good. இங்க பாருங்க, சார் கிட்ட எல்லாமே டேலண்டடா இருக்கு. இந்த மாதிரி கடை நீங்க மிஸ் பண்ணுமா? வருத்தப்படாதீங்க, உடனே வந்துருங்க கிளம்பி. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிளிப் மாடல்ஸும் அவைலபிளா இருக்கு. அது கூடவே ஸ்டாண்டும் அவைலபிளா இருக்கு. அண்ட் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இது கூட ஒன்னு மொபைல் வாங்கினா ஒரு மொபைல் இலவசம். யாரெல்லாம் அப் டு 15,000 பிளஸ்ல மொபைல் வாங்குறாங்களோ, இந்த மொபைல் வாங்கினா இந்த மொபைல் இலவசங்க. மறக்காம வந்து மறந்துடாதீங்க, ஷாப்பை விசிட் பண்ணுங்க. இப்போ 10,000க்கான எல்லா மொபைல் நீங்க வாங்குனீங்கன்னா இந்த வந்து பாத்தீங்கன்னா இந்த மொபைல் இலவசங்க. மிஸ் பண்ணாதீங்க. இந்த வந்து ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா முடிஞ்சிரும். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. நம்ம பிக் மொபைல்ல ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 31st வரைக்கும் தான் அவைலபிளா இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. ஷாப் லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும்.
ஓ, இதுவா அட்வர்டைஸ்மெண்ட்டா?
ஜஸ்ட் மறுபடியும் சொல்றேன், 31st
சிம் இருக்கா பாருங்க.
sim card இருக்கு,
வரைக்கும் மட்டும்தான் இருக்கும், July 31st.
இருக்கா?
ஒரு சிம் இருக்கு.
இப்போ நம்ம மொபைல் ஷோரூமில் பார்த்தீங்க அப்படின்னா ஏர்பாட்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் என்ன மாடல் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அந்த மாடல்ஸ் கூட அவைலபிளாக இருக்குங்க. மொபைல் வாங்கணுமா பட் பட்ஜெட் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? நம்ம பிக் மொபைல் ஷோரூம்க்கு வாங்க. எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் இருக்குது. ஓல்டு ஃபோன் கொடுத்தா நியூ ஃபோன் டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கும். சீரியஸ்லி சொல்கிறேங்க, இந்த ஆஃபர் வந்து July 31 வரை தாங்க. மிஸ் பண்ணாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. இது மட்டும் இல்லைங்க, எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, கேஷ்பேக் இருக்குது, கிஃப்ட் காம்போ கூட அவைலபிளாக இருக்குங்க. நம்ம கிட்ட வாட்சஸ் கூட அவைலபிளாக இருக்குது. என்ன மாதிரியான வாட்சஸ் நீங்கள் தேடுறீங்களோ எல்லாமே உங்ககிட்ட அவைலபிளாக இருக்குங்க. சப்போஸ் உங்ககிட்ட அந்த பிராண்ட் இல்லை, நீங்கள் தேடுறீங்க, எந்த கடையிலுமே கிடைக்கலன்னா இந்த கடையில் அவைலபிளாக இருக்குது. உடனே கிளம்பி வாங்கலாம்.
நானும் வந்து பார்த்தீங்கன்னா 6,000க்கான வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் வாங்கியிருக்கேன். ரொம்ப வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ் அண்ட் ரொம்ப லோ ப்ரைஸுங்க. நீங்கள் வெளியில வாங்குறதோட இந்த ஷாப்ல கண்டிப்பாக நீங்கள் வாங்குங்க. உங்களுக்கு ரொம்ப வந்து ப்ரைஸ் ரொம்ப சீப்பா இருக்கும், லோவா இருக்குங்க. இந்த பாரிஸ்ல போய் அலையிறது, அங்க போறது, இங்க போறது, நீங்க போய் தேடி அலையாதீங்க. நம்ம ஷாப்க்கு வாங்க, உடனே கிளம்பி வாங்க. பாருங்க, நானும் வாங்கியிருக்கேன் சார். ரொம்ப thank you sir. ரொம்ப சீப்பா இருக்கு. ரொம்ப நான் வெளியில வாங்குனதோட இங்க வாங்கியிருக்கேன்.
நம்ம கிட்ட எல்லாமே அஃபோர்டபுளாக கிடைக்கும், ஒன்றும் இல்லை.
ஓகே, அப்புறம்
இல்லை, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஃபோன்ஸ்னால் நம்ம கிட்ட நிறையா இருக்கு லைக்.
ஓகே, கண்டிப்பா சார். என் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நான் வந்து உங்களுடைய வீடியோ ஷேரும் பண்றேன். அண்ட் வந்து அவங்க கிட்ட நான் சொல்றேன், கண்டிப்பா வந்து உடனே கிளம்பி வாங்கன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஐஃபோன் வாங்கணும் நம்ம கிட்ட.
கண்டிப்பா வாங்குறேன் சார். ஃப்ரெண்ட்ஸ் மறந்துடாதீங்க, நீங்களும் அந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப ப்ரைஸ் அஃபோர்டபுளா இருக்கு அண்ட் லோ ப்ரைஸுங்க. இதுல வந்து சர்வீஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஒன்று வாங்கினா ஒன்று விடுசும் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்குங்க. கண்டிப்பா வாங்க, விசிட் பண்ணுங்க. ஷாப்பை லைக் பண்ண போது என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலுக்கு ஒரு பெல் ஐக்கானே கிளிக் பண்ண மறந்துடாது ப்ளீஸ்ங்க. நீங்க லைக் பண்ணீங்க மட்டும்தான் என்னோட வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு தெரியும். இப்போ உங்களுடைய வீடியோ பெரிய வந்து டேக் கேர், பாய். நாளைக்கு ஒரு புதிய வீடியோ சந்திக்கிறேன். பாய்.